வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இந்த 50 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் நிலையை பற்றி தான் பேச போகிறோம். உடனே பெண்கள் நிலை என்னங்க அப்படிலாம் பயந்துடாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பணம் இருந்தால் ஒன்றும் இல்லைங்க. உங்கள் பேரில் பேங்க்கில் டெபாசிட்டில் பணம் இருக்கா, இல்லை மாதம் மாதம் பென்ஷன் வாங்குறீங்களா, ஏதோ ஒன்று இருக்கா, உங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்கா? பேக்ரவுண்ட் இருந்தால் இதை பற்றி கவலைப்படாதீங்க. பேக்ரவுண்ட் இல்லாதவங்க இதை பற்றியெல்லாம் கவலைப்படுங்க, சரிங்களா? அப்புறம் இது கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம சில அட்வைஸ் தெரிஞ்சது சொல்கிறோம், வேணும்னா பாருங்கள், சரிங்களா? இப்போ 50 வயசுக்கு மேலே தான் லேடிஸ்க்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டே தேவைப்படும். 50 வயசு வரைக்கும் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்க் லோடில் இருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு, அதை படிக்க வச்சு, காலேஜுக்கு அனுப்பிச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்து, இதெல்லாம் முடியறதுக்கு ஒரு 25 இயர்ஸ் அவங்க லைஃப்பில் வந்து பிஸி பிஸி வித் தம். அவங்க நானே சமைக்கிறது, நானே என் குழந்தைங்கள பார்த்துக்கிறது, நானேன்னு டான்ஸ் ஆடின்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எதை பற்றி சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்காது. எல்லாமே நான் தான் நான் தான் செய்வாங்க. ஆனால் வந்து என்ன பாருங்கன்னா, நான் தான் நான் தான் செஞ்சுட்டு ஒரு 50 வயசில் அவங்க வந்து கொஞ்சம் ஓஞ்சிருவாங்க, முடியாது. இதுக்குள்ளே இவங்கெல்லாம் பெருசாகிட்டாங்கன்னா இவங்களுக்கு கல்யாணம் காட்சி ஆகும். வீட்டுக்கு மருமக வந்தாங்கன்னா வீட்டுக்கு மருமகளுக்கு இவங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா அவங்க இது செய்யணுவாங்க, இவங்க செய்யாதன்னுவாங்க, இது இப்படி இதுன்னா நீங்கள் அந்த காலத்து ஆள், உங்கள் ஜென்ரேஷன் வேறு, எங்கள் ஜென்ரேஷன் வேறு, உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகாது, இப்படிலாம் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து லைஃப்ன்றது ஒன்று தான், ஜென்ரேஷன் கேப்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. லைஃப்பில் வந்து ஜெனரேஷன் மாறிட்டு இருந்தாலும் லைஃப்ன்றது ஒன்று தான்ன்றது அவங்களும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, இவங்களும் வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டாங்க. இல்லையா ஹஸ்பண்ட் இருக்காரு 50 வயசுக்கு மேலே நம்மளுக்கு ஓகே, அவர் கூட கொஞ்ச நேரம் பேசி ஏதோ நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணலாம். அப்படி ஹஸ்பண்டு இல்லை விதவையாக இருப்பாங்க, இல்லை கணவனால் கைப்பட்ட பெண்களாக இருப்பாங்க. பென்ஷனும் கிடையாது, வருமானமும் கிடையாது. எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டோம், அவங்கள படிக்க வச்சிட்டோம், எல்லாம் நானே நானே செஞ்சிட்டோம். இனிமேல் நமக்கு ஜாலி, நம்ம நானே நானே நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி கனவெல்லாம் காணாதீங்க. ஏன்னா நானே நானே எல்லாம் இருக்க முடியாது. நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் வரும். இவ்வளோ ப்ராப்ளத்தையும் நம்ம இப்போ எதிர்கொள்ளணும், சால்வ் பண்ணணும். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கும். நம்மளால் முடியலன்னும் போது அந்த மரியாதையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ ஃபீல் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. அதுலேருந்து எழுந்து வரணும். இனிமேல் நான் எழுந்து இதுலேருந்து வருவேன் திருப்பி தான், அப்போ தான் உங்கள் லைஃப் ஆரம்பிக்கிற மாதிரி நினச்சி உங்கள் லைஃப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் வந்து உண்மையான எனர்ஜிக்கான செய்கிறது ஒன்று. ஆனால் நாம் செய்கிற தப்புக்கு தண்டனை நாம் தானே அனுபவிச்சாகணும். நமக்கு நம்ம வாழலை, நமக்கு நம்ம வாழ பழகணும். அதனால் இதை பார்க்குறவங்க அப்படி யாராவது பாதிக்கப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா தைரியமாக இருங்க. உங்களுக்கு நீங்களே வாழணும் அப்படின்ற முடிவோடு வாழுங்க. கட்டாயமாக நம்ம இந்த உலகத்தை ஜெயிச்சு வர முடியும். ஓகேவா? வணக்கம், நன்றி.